அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மூச்சு திணறல் ஏற்பட்டால் இந்த குர்ஆன் வசனமே போதுமானது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப் என்ற இறைவசனத்தை நெஞ்சிலே கை வைத்து மூச்சு திணறல் அதிகமாக இருக்கக்கூடிய தருணத்திலே நாம் ஓதிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அந்த மூச்சு திணறல் அதிகமான பயம் இருந்தால் அந்த பயமும் குறையும். அதே போல அல்லது மற்றவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர்கள் ஓத முடியாமல் இருந்தால் தண்ணியிலே ஆரம்பமாக மூன்று தடவை சலவாத்தை ஓதிவிட்டு பிறகு அஊது பிஸ்மி சொன்ன பிறகு இந்த ஆயத்தை ஓதி நாற்பத்தி ஒரு தடவை ஓதி திரும்பவும் மூன்று தடவை சலவாத்தை ஓதி தண்ணியிலே ஊதி அவர்களுக்கு குடிக்க கொடுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த மூச்சு திணறல் மற்றும் எல்லா விதமான நோய்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.